Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். ஒரு கப் பச்சை பட்டாணிக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் 4 விசில் வச்சுக்கோங்க. இது அரை மணி நேரத்துலேயே வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. இதை மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக புளி ஊற வச்சுக்கலாம். புளியும் உப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். இப்போ பட்டாணி வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பட்டாணி. இதில் இருக்கிற தண்ணியை வந்து வடிகட்டலாம் வேணாம், அப்படியே வச்சுக்கோங்க. குழம்புல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு தாளிப்பு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, இடித்த பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெயில் சின்ன பீஸ் பெருங்காயம் போட்டு இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. பெருங்காயம் பொரிச்சதுக்கப்புறம் அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன். வெந்தயம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்பாயிடும், அதனால் வெந்தயம் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகுலாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையில் சேர்த்துக்கிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு 10 பல்லு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். புளி ஆல்ரெடி புளி ஊற வச்சுருக்கோம், புளிப்பாக இருக்கும், அதனால ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. புளிப்பு நீங்கள் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்சிருந்தோம்ல புளி, அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொதி வரட்டும். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் வேக வச்ச பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பட்டாணியை தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு 15 நிமிஷம் இது மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு குழம்பும் நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பூண்டு நல்லா இடித்து மேலே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி மேலே இறக்க போகிறப்ப நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு இறக்கிடுங்க.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த புளிக்குழம்பு சாதத்துக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் வச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.